ஜெயம் கொள்கிறவனுக்கு அந்த ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கும். அப்ப ஜெயம் கொள்கிறது என்றால் நாங்கள் பார்த்தோம், ஆதாம் ஏவாளுடைய காரியத்தில் அவங்க வலி சர்ப்பத்தினுடைய அந்த தந்திரத்துக்கு அவர்கள் வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போனார்கள். உதாரணத்துக்கு போட்டிருக்கிறேன். இப்படி எத்தனை பேர் விழுந்து போயிருக்கிற காரியங்களை நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம், பிசாசினாலே வஞ்சிக்கப்பட்டு. அப்ப ஜோசப்பினுடைய வாழ்க்கையிலே அவன் பாவம் செய்யாதபடி அவன் ஜெயம் எடுத்தான். கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். ஆமென். ஜெயம், பாவத்தில் விழாமல் ஜெயம் எடுக்கிறது, அதான் வெற்றி. ஜெயம் கொள்ளணும். சோதனை வந்து நாங்கள் அதில் இருந்து பாதுகாக்கணும், அதான் வெற்றி. ஜெயம் எடுத்தவன் ஜீவ புஸ்தகத்திலே பேர் இருக்கிறது என்று பார்த்தோம். ரட்சிக்கப்படைக்கு ஆண்டவருடைய கிருபையால் பேர் எழுதப்பட்டிருக்கிறது. அதில்லாட்டி ஜீவ புஸ்தகத்தில் வர இல்லாது. நாங்கள் ஆண்டவரிடத்தில் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறவன் விக்கிரகங்களை வணங்க மாட்டான், பிசாசனுடைய காரியங்களுக்கு அடிமையாக இருக்க மாட்டான். இந்த இடத்துல இருக்கிற காரியம், ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கிறவன் அதை செய்யவே மாட்டான், அருவருப்பா இருக்கு. அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், சுவிசேஷம் அறிவிக்கிறதால எங்கள்ட பேர் அங்கே இருக்கும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென்.